அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது இஸ்லாத்தின் அடிப்படைகள் பாகம் முதல் பாகம். இது இஸ்லாத்தின் அடிப்படைகளில் பதினைந்தாவது பாடம், ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் எதை பின்பற்ற வேண்டும் என்று இதில் நம்ம தெளிவாக விளங்கிக் கொள்ள இருக்கிறோம். நாம் அல்லாஹ்விடமிருந்து வந்த இறை செய்திகளை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும். இதை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கூறுகிறான், உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்டதையே நீங்கள் பின்பற்றுங்கள், அவனை விடுத்து மற்றவர்களை பொறுப்பாளர்களாக ஆக்கி பின்பற்றாதீர்கள், குறைவாகவே படிப்பினை பெறுகிறீர்கள் என்று ஏழாவது அத்தியாயம் மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். திருமறை குர்ஆனும் மார்க்கமாக நபியவர்கள் வழிகாட்டியவைகளும் இறை செய்திகள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர் மன இச்சைப்படி பேசுவதில்லை. யாரே? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மன இச்சைப்படி பேசுவதில்லை. அவர் பேசுவது அவருக்கு அறிவிக்கப்படும் செய்தியை தவிர வேறில்லை, தூது செய்தியை தான் அவர் பேசுகிறார் என்று ஐம்பத்தி மூணாவது அத்தியாயம் மூணு நாலு ஆகிய வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்கள் உலக காரியங்கள் ஏதேனும் ஒரு காரியமாக இருக்கும் என்றால் நீங்கள் தான் அதனை மிகவும் அறிந்தவர்கள். உங்கள் மார்க்க விஷயமாக இருந்தால் என்னிடம் நீங்கள் மார்க்க விஷயமாக இருந்தால் என்கிட்ட தான் கேட்கணும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறிய செய்தி அகமது என்ற நூலில் பன்னெண்டாயிரத்தி எண்பத்தாறாவது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் அல்லாஹ் கூறியதாக உங்களுக்கு கூறுபவற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் நான் அல்லாஹ்வின் மீது பொய்யாக எதையும் கூற மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி இப்னு மாஜாவில் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் ஹதீஸ் என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல், செயல், அங்கீகாரம் ஆகியவற்றை பற்றி பிரிக்க பற்றி அறிவிக்கப்படும் செய்திகள் தான் ஹதீஸ் என்று சொல்வது. இதுவே நாம் மார்க்கமாக பின்பற்ற வேண்டியதற்கு போதுமானதாகும். நபி அவர்களின் உடல் தோற்றம் பற்றிய வர்ணனைகளையும் பல ஹதீஸ்கள் நமக்கு அறிவிக்கின்றன. சரியா? இவைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வர்ணனை சம்பந்தமாக எடுத்துக்கொள்ளணும். ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று குழப்பிக் கொள்ளக்கூடாது. ஆக மார்க்கம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் நமக்கு கூறினார்களோ, எப்படி செய்ய வேண்டும் என்று கூறினார்களோ அதை அப்படியே செயல்படுத்த வேண்டும். அவைகள் அனைத்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனுக்கு அவர்களுக்கு மேலதிகமான அளித்த விளக்கம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ். நன்றி. Thanks for வாட்சிங்.